யாருக்கு எடுத்து என்ன எடுத்து?
வணக்கம், நான் உங்கள் டாமி, உங்கள் Veera Kattu Tharai YouTube channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்மலை வேளாண் வாரச்சந்தையை பற்றி தாங்க முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து பொன்மலையோட அக்வாரியம் வந்து நம்ம கவர் பண்ணோம். அதாவது வண்ண மீன் விற்பனையகத்தெல்லாம் நம்ம வந்து கவர் பண்ணோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்ஸ் ரிலேட்டடாக உள்ள, அதாவது நம்ம கட்டுத்தரையில் இருக்கக்கூடிய கட்டு சேவல்கள், அப்புறம் வந்து கறிக்கோழி, அது மாதிரி இருக்கக்கூடிய பெட்டு, புறா, வான்கோழி, கின்னிக்கோழி, இந்த மாதிரி ஐட்டத்தை தாங்க நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி செல்ல பிராணிகளை தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த பொன்மலை சந்தைக்கு பார்த்தீங்கன்னா குறைச்சலாக வந்து ஒரு 5000 நபர்கள், 5லேருந்து 6000 நபர்கள் கண்டிப்பாக வந்து இந்த சந்தை 5 மணிலேருந்து, காலை 5 மணிலேருந்து இரவு 6 மணி வரைக்கும் நடைபெறுது. இதில் வந்து ஒரு குறைச்சலாக ஒரு 6லேருந்து 7000 பேர் தாராளமாக வந்து இங்கே பயனடைஞ்சிட்டு போவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5லேருந்து இரவு 5-6 மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறுது. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கட்டு சேவல்கள் வந்து ஒரு கணிசமான அளவுக்கு வருது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கட்டு சேவல்கள், நல்ல விடைகள் எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வருது. நம்ம இதெல்லாம் வாங்கினா கொஞ்சம் ரெடி பண்ணி தான் கட்டணும். இந்த மாதிரி கோழிகளெல்லாம் ஆவரேஜான ரேட்டு தாங்க எல்லாம். ஒரு 2000லேருந்து 3000, அதிகபட்சம் வந்து 3000த்துக்குள்ளேயே இங்கே இருக்க எல்லா சேவல்களுமே வந்து விலை போயிட்டுருக்கு. ரொம்பலாம் வந்து விலை சொல்கிறது இல்லை. இவங்க வந்து அதிகபட்சம் 3000 ரூபா. இப்போ நம்ம மொத மொத காட்டின ஒரு பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு தான் அந்த அவ்வளோ பெரிய செங்கருப்பையே வாங்கியிருக்காரு. விடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா, 1500 ரூபாயிலே நல்ல விடைகள் வந்து தராங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய கட்டு சேவல்களை நம்ம ரெடி பண்ணி தான் வந்து மேட்சுக்கோ இல்லை வந்து மேலே வந்து நம்ம மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கோ ஆகுமே தவிர இங்கேருந்து வாங்கிட்டு நேராக மேட்சுக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் நடக்காத விஷயம். ஏன்னா வந்து வீடுகளில் விற்கக்கூடிய, வீடுகளில் வளர்ந்துட்டு இருக்கவங்க தான் இங்கே கொண்டு வந்து நேரடியாக விற்பனை பண்ணுறாங்க. வியாபாரிகள் வந்து அதிகமாக இங்கே வரதில்லை. இந்த மாதிரி நம்ம கட்டு சேவல்களை வந்து சண்டை வச்சே இந்த இடத்துல வந்து பார்த்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு தேவையான முறுக்காத்தி, அதாவது இந்த திருகாணின்னு சொல்லுவோம்ல, இதை இந்த மாதிரி திருகாணி வெரைட்டி, சரடு, அப்புறம் இதுக்கு தேவையான உணவு தானியங்கள் எல்லாமே வந்து இங்கே ரொம்ப மலிவான விலையில் வந்து, மலிவான விலைன்னா வெளியில் விற்கிற ரேட்டோட இங்கே வந்து கொஞ்சம் சற்று வந்து ரீசனபிளான விலைக்கு வந்து விற்றுட்ருக்காங்க. அனைத்து வகையான கட்டு சேவல்களும் இங்கே கிடைக்கிதுங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பேரம் பேசி தான் வாங்கணும். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நம்ம எடுத்துகிட்டு வர பொருளுக்கு தேவையான கரெக்டான நியாயமான விலையை நம்ம வந்து விற்றுட்டு போகலாம். வாங்குறதும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளானது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கறிக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா கிலோ, 400 ரூபா அது மாதிரி விற்றுட்டு இருக்காங்க. இதே நம்ம கடைகளில் போய் கேட்டோம்னா 550 ரூபாங்க கிலோ. கும்பகோணம், திருச்சி இந்த ஏரியாவில் 550 ரூபா கிலோ.
இன்னும் சொல்லப்போனால் இங்கே ஒரு 1.25 கிலோ இருக்குன்னா 1 கிலோ 100 அது மாதிரி காசு கொடுத்தாலே போதுமானது. ஆனால் நம்ம இதே கறிக்கடையில் போய் வாங்கினோம்னா நிறுத்தி கிராம் கணக்கில் நமக்கு வந்து ரேட்டை போட்டுருவாங்க. அதே மாதிரி புறாவும் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப விலை மலிவு தான். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு, புறா, அந்த கினி பிக்கு, அப்புறம் பப்பிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெத்து சீப்புக்கு வந்து விற்கிறாங்க. ஏன்னா வந்து காம்படிஷன் ரொம்ப அதிகம். கட்டு சேவல் வந்து 3000 ரூபா, 3500 ரூபா அதிகபட்ச ரேட்டு. ஆனால் வந்து இந்த நம்ம லவ் பேர்ட்ஸு, கினி பிக்கு, அப்புறம் காக்டெயில் வெரைட்டி, இந்த மாதிரி வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெத்து சீப்புங்க. ஒரு 300 ரூபா விற்கக்கூடிய ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கே இங்கே கிடைக்கிது. எதனாலன்னா வந்து காம்படிஷன் ரொம்ப அதிகம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1-2 கடை இல்லை, நம்ம லவ் பேர்ட்ஸ் கடைலாம் ஒரு 30-35 கடைகள் இருக்குது. அந்த வண்ண பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு பெட்டைன்னு சொன்னாங்க. ரொம்ப வயசான கோழி. சொன்ன ரேட்டே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம ப்ரீடு இறக்குறங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயந்தான். அதனால் கம்முன்னு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூ கம்ம ஒரு கட்டுத்தர புதுசு கட்டுத்தர கட்டு சேவலை பற்றி நான் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வர வேண்டிய ஒரு சந்தை இந்த சந்தை. எதனால் சொல்கிறேன்னா, நீ கட்டுத்தரைக்கெலாம் போனீங்கன்னா ரேட்டே வந்து வேறு 10,000 15,000 சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் வந்து பிகினரு, நான் இப்போ தான் கட்டு சேவலையே கற்றுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக இந்த சந்தைக்கு வாங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிண்ணி கோழி, வாத்து, இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம் நாட்டுக்கோழி மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்னு தெரில எனக்கு. இந்த மாதிரி வெரைட்டிலாம் நிறையா வந்து சீப்பாக கிடைக்கிது. அதாவது வெளியில் விற்கிறதோட கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிது. ஏன்னா வந்து காம்படிஷன் இங்கே அதிகம். ஒரே கடை 10 பேர் போட்டிருக்காங்க. 10 பேர் போட்டிருக்கப்போ ஒரு 5 ரூபா ரேட்டு கம்மியாக கிடைச்சாதான் அந்த இடத்துக்கு நம்ம போய் வாங்குவோம். கட்டு சேவல், பெட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டை வந்து ஒரு 1500 ரூபா, கட்டு சேவல் அதிகபட்சம் 3000 3500 ரூபாக்குள்ளேயே ஒரு ஆவரேஜான நல்ல கட்டு சேவல்லாம் கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸுங்க. இதுதான் நம்ம வெளியில் போகிறோம். நம்மளை வரவேற்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பூக்கடை தான் வரவேற்கும். இதில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமானுக்குன்னு ஒரு பெரிய ஏரியா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300-350 கடைகள் மளிகை பொருட்களை மட்டுமே விற்கிறாங்க. புளியிலேருந்து கம்பு, அந்த சிறுதானிய வகைகள், மிளகா, மல்லி, அதாவது மளிகை பொருட்களுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறைச்சலாக 300 கடைகள் இருக்குங்க காய்கறி மளிகை பொருட்கள். அதாவது இந்த சந்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தொடங்கப்பட்டது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஊழியர்களை மையமாகப்படுத்தி தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து இங்கே பயன்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்துலாம் வந்து சேவல், பெட்டு இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பொன்மலை வேளாண் வாரச்சந்தை வந்து நல்லா ரீச் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Veera Kattu Tharai YouTube channel முழுமையான ஆதரவு தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.